அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் சிலுவையை பார்த்து பிசாசு பயப்படுமா? இந்த காரியத்துக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஒரு சகோதரி இதை கேட்டிருந்தாங்க. இந்த காரியத்தில் எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனம், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எதிர்த்து நிற்க, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சிலுவை அறையை முன்பு, சிலுவையின் இரத்தத்திற்கு முன்பாக சகலத்தையும் அவன் நேரடியாக அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்தான். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு பின்பு அவனுடைய சகலத்தில் உள்ள காரியத்திலிருந்து அவனோட அதிகாரம் அவனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இப்பொழுது அந்த நேரடியான அந்த அதிகாரம் இல்லை, ஆனால் தந்திரம். தந்திரம் என்பது ஒரு சூழ்நிலை. உங்களுக்காக ஒரு ஜெபம் பண்ற நேரத்தில் அந்த ஜெபத்தில் தடை உண்டாக்கணும், வேத வாசிப்பில், ஆவிக்குரிய ஐக்கியத்தில், இதில் நம்மை கொண்டே நம்மை கொண்டே அவன் மீது குற்றம் சுமத்தாதவாறு, அவன் மேல் குற்றமே வராதவாறு அவனுடைய காரியங்கள் சூழ்நிலையினால் ஒரு காரியத்தை கொண்டு வந்து அதன் மூலியமாக நம்மை விழ செய்யும்படியாக அந்த அதிகாரம் உண்டு. நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அதிகாரம் கிடையாது, மறைமுகமாக. அதே போல் அவனை எதிர்த்து நிற்கன்னு தான் சொல்லியிருக்குது, எதிர்த்து நிற்க. இங்கே ஒரு நாளும் சிலுவையை பார்த்து பிசாசு பயப்படுமான ஒரு காரியமும் கிடையாது. ஏனென்றால் பரலோகத்திற்கு எப்படி நன்மையை மாத்திரமே நன்மையை மாத்திரமே கொடுக்க அதிகாரம் உள்ளது போல, இந்த உலகத்தானுக்கு தீமையை மாத்திரமே கொடுக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. அதனால் இன்னும் அப்போஸ்தலரில் பார்த்தீங்கன்னா இன்னும் விளக்கமாக இருக்கும். அப்போஸ்தலர் பத்தொம்போதாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு வசனம். இங்கே பதினாலாம் வசனம், பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஓர் யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியை உடைய மனுஷர் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அவனை எதிர்த்து நிற்கக்கூடிய காரியமாக நமக்கு ஆவிக்குரிய பட்டயமாக தான் எபேசியரில் கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தல் விசேஷத்தில் வரும்போது கடைசியில் கடைசி சண்டையில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயம் பெறுவார். பின்பு அவனை கொண்டு ஆயிரம் வருஷத்துக்காக பாதாளத்தில் அடைக்கப்படுவான். இப்படி இருக்கும்போது இந்த சிலுவையை எடுத்து நம்ம அந்த இடத்துல காட்டுறோம் அப்படின்னா சாத்தான் போயிடுவான்னா அதில் உள்ள காரியம்னா உங்களோட விசுவாசம் அங்கே அதுதான் கிரியை செய்தே தவிர மற்றபடி அல்ல. எது ஆனாலும் உங்களோட விசுவாசம், ஒரு சிலுவை எடுத்தால் கண்டிப்பாக பிசாசானம் போயிடுவான்னு விசுவாசிக்கிறது பாருங்க, அதுதான். ஏன்னா உங்களோட விசுவாசம் இங்கே என்னவா இருக்குன்னா சிலுவையில் ரத்தம் சிந்தின அந்த கிறிஸ்து மேலே தான் உங்களுக்கு விசுவாசம் இருக்கனால இந்த காரியத்தில் கண்டிப்பாக அவன் அப்படி போக மாட்டான். ஆனால் உங்களோட விசுவாசம் அதன் மூலியமாகத்தான் அவன் பயந்து போகிறவன் அல்ல, அவன் அந்த இடத்துல இருந்து அவனுடைய கிரிகைகளை நிறுத்தப்படும். அவனுடைய கிரிகைகள் உங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குது இல்லையா, அது அந்த நிமிஷம் அது கட்டாகும். சரி, இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற இந்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.